வணக்கம். அழகு தமிழில் சுலபமாய் ஆங்கிலம் படிக்கலாம் வாருங்கள். தமிழ் பழமொழிகளும் இணையான ஆங்கில பழமொழிகளும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். The face is the index of the mind. The face is the index of the mind. இந்த ஏஇஐ ஓயு இதான் வவல்ஸ். இந்த எழுத்துக்கள் ஏதோ ஒன்று அடுத்து வர எழுத்துல முதல் எழுத்தாக இருந்தால் டிஹெச்இ அப்படிங்கிற வார்த்தையை தி அப்படின்னு சொல்லணும். இப்போ இண்டெக்ஸில் ஐ இருக்குது, அதனால் தி. ஃபேஸில் எஃப் இருக்குது, இது ஏஇஐஓ கிடையாது, கான்சனன்ட்டு தான். அப்போது த அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி மைண்டுக்கும் த சொல்லணும். ஆனால் வவலாக இருந்தாலும் அதோட சத்தம் கான்சனன்ட் மாதிரி இருந்தால், அதை உதாரணத்துக்கு ஒன் அப்படின்னு சொல்லலாம், ஓஎன்இ ஒன். இந்த ஓ வந்து வவல் தான், ஆனால் ஒன் வ வான்னு வருது சத்தம் டபிள்யூ மாதிரி. அப்படி இருந்ததுன்னா டிஹெச்ஏ தீன்னு சொல்லக்கூடாது, தன்னு சொல்லணும். சரிங்களா? இப்போ இந்த பழமொழிகளில் நம்ம முக்கியமாக அவசியமாக இப்போ கற்றுக்க போகிற வார்த்தைகளை பார்ப்போம். ஃபேஸ் முகம், இண்டெக்ஸ் குறியீடு, மைண்ட் மனம். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. Failure is the stepping stone to success. Failure is the stepping stone to success. Failure தோல்வி, ஸ்டெப்பிங் ஸ்டோன் படி, சக்ஸஸ் வெற்றி. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. Look before you leap. Look பார், கவனி, பிஃபோர் முன்னால், லீப் பாய். அதாவது நம்ம ஆங்கிலத்தில் இப்போ நம்ம இலக்கணமாக படிக்கல, வார்த்தைகளுக்கு பொருளாக பார்க்குறோம். வார்த்தைகளை புரிஞ்சுக்கவும் அது இயல்பாக நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு வசதியாக இருக்குங்கிறதுக்காக பழமொழிகள் மூலமாகவும் நம்ம பயிற்சி செய்கிறோம். அதனால் இப்போ வார்த்தைகளோட பொருளை நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரே வார்த்தைக்கு பலவித பொருட்கள் பல இடங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறும். பொதுவாக லுக்குன்னா பார்க்குறது, ஆனால் லுக் பிஃபோர் you leaf அப்படின்னா நீ ஒரு பாய்ச்சல் செய்வதற்கு முன்னால், பாய்வதற்கு முன்னால் சுற்றி பாரு அப்படின்னு சொல்லும். எதுக்குன்னா கவனமாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ இங்கே லுக்குன்றது வரும்போது பார்க்குறதுன்றதும் கிடையாது, கவனின்னு அர்த்தம். இப்போது லுக் பிஃபோர் you leaf இங்கே வந்து நம்ம தமிழில் வந்து ஆழம் தெரியாமல் காலை விடாதேன்னு சொல்கிறோம். இங்கே எங்கே இந்த ஆழம்ன்ற வார்த்தை வரல, காலைன்ற வார்த்தை வரல அப்படின்னா இது அதற்கு இணையான ஆங்கில பழமொழி, அதே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஆங்கில பழமொழி. அதனால் நமக்கு அந்த அர்த்தம் வந்து விளங்கும், வார்த்தைகள் வந்து அதே வார்த்தைகளாக இருக்காது.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. Where there is a will, there is a way. Where there is a will, there is a way. இங்கே பார்த்தோன்னா பழமொழி வார்த்தைகள் ஓரளவுக்கு ஒத்து போயிடும். அதாவது வேர் எங்கே, வில் மன உறுதி, தேர் அங்கே, வே வழி. இப்போ இது வந்து ஆங்கில பழமொழி தமிழ் பழமொழிக்கு இணையான பொருளை, இணையான வார்த்தைகளே வருது. இக்கரைக்கு அக்கரை பச்சை. The grass is greener on the other side. The grass is greener on the other side. Grass pull, greener பசுமை, other மறு, side பக்கம். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். As a fool thinks so the bell clings. Fool மூடன், thinks எண்ணுவது, bell மணி, clings ஒலித்தல். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. Too much of anything is good for nothing. Too much of anything is good for nothing. Too much அப்படின்னா அளவிற்கு அதிகமாய், எனிதிங் எது ஒன்றும், குட் நல்லது, நத்திங் ஒன்றுமில்லை. குட் நல்லது அப்படின்னாலும் குட் ஃபார் நத்திங் அப்படின்னா ஒன்றுக்கும் உதவாது. ஆடத் தெரியாதவள் மேடையை கோணல் என்று சொன்னாளாம். A bad workman blames his tools. A bad workman blames his tools. பேட்னா கெட்ட, மோசமான, ஒர்க்மேன் அப்படின்னா வேலையாள், பிளேம்ஸ் பழிக்கிறது, பழிக்கிறான். இது டென்ஸில் வரும். Present tense, past tense, future tense அதெல்லாம் இன்னும் பார்ப்போம். டூல்ஸ் கருவிகள். இறைக்கிற ஊற்றே சுரக்கும். Drawn wells seldom dry. Drawn wells seldom dry. Drawn wells இறைக்கப்படும் கிணறுகள், செல்டம் ஒரு பொழுதும், ட்ரை வறண்டு உலர்ந்து, செல்டம் ட்ரைனா ஒரு பொழுதும் வறண்டு போகாது. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. Eagles don't catch flies. Eagles don't catch flies.
ஈகிள்ஸ் கழுகுகள், கேட்ச் பிடித்தல், don't catch பிடிக்காது, ஃப்ளைஸ் பூச்சிகள். புலி ஈகிள் அப்படின்னு வருதுன்னு பார்த்தோன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழுக்கு இணையான ஆங்கில பழமொழி. ஆனால் தமிழ் வார்த்தைகளே வரணும்னு அவசியம் இல்லை, தமிழ் அப்படியே மொழிபெயர்த்து வரணும்னு அவசியம் இல்லை. சில இடங்களில் அப்படி வரும், சில இடங்களில் அப்படி வராது. பொருள் ஒன்று தான். அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.